Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பயனுள்ள சமையல் குறிப்புகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் அப்படின்னாலே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பதறி ஓடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா அதோட கசப்புத்தன்மை தான். இப்படி செஞ்சு பாருங்க, இனி எல்லாரும் பாவக்காவை விரும்பி சாப்பிடுவாங்க. உப்பு, மஞ்சள், லெமன் ஜூஸ், கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து 30 நிமிஷம் இந்த பாவக்காவை அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாவக்காய் பொரியல் செஞ்சிங்கன்னா பாவக்காய் கசப்பு சுத்தமாக இருக்காது. ஹோட்டலுக்கே போகாமல் ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு சுவையான ரவா தோசை செஞ்சு அசத்தணுமா? அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரவையோட ஒரு பங்கு கோதுமை மாவு, 2 பங்கு அரிசி மாவு சேர்த்து தோசை ஊற்றுனீங்கன்னா ரவை தோசை நல்லா மொருகலாக ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். நம்மள பலருக்கு ஃபேவரேட் ஸ்நாக்ஸ் அப்படின்னா வடையை சொல்லலாம். ஆனால் வடை உரியிற எண்ணெயை நம்ம பார்த்தோன்னா அதுலேயே பயந்து போய் வடையே வெறுத்துருவோம். இனிமேல் இதை ட்ரை பண்ணுங்கள், வடையை அதிகமாக நீங்கள் சாப்பிட்லாம். வடை எண்ணெய் உரியாமல் இருக்கணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வடைக்கு மாவு அரைக்கிறப்பே சேர்த்து அரைச்சிட்டு சுட்டிங்கன்னா வடை எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். வெரைட்டி ரைஸ் நல்லா பொழு பொழுன்னு இருக்கணுமா? அதுக்கு இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம்லாம் செய்கிறப்ப சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு கிளறி அதுக்கப்புறம் நீங்கள் கிளறினீங்க அப்படின்னா சாதம் உதிரி உதிரியாக பொழுவாக இருக்கும். டெய்லிக்கும் ஒரே மாதிரியான தோசை சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த தோசையை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுத்தம்பருப்பை ஊற போட்டு அரைச்சி கோதுமை மாவு இருக்குல்ல அதோட சேர்த்து முதல் நாள் ராத்திரியே கரைச்சி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் தோசை சுட்டிங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக ஹெல்த்தியான தோசை ரெடி. பூரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கணுமா? அப்போ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூரிக்கு மாவு பிசைகிறப்ப தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா பூரி நல்லா சுவையாக இருக்கும். மொறு மொறு தோசைக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். தோசை மொறு மொறுன்னு வேணுமா அப்படின்னா மாவு அரைக்கிறப்பயே வெண்டைக்காய் சேர்த்து அரைச்சிங்கன்னா ஹோட்டலில் விற்கிறாங்கல்ல அதே போல் தோசை மொறு மொறுன்னு கிடைக்கும். என்னதான் நீங்கள் இட்லி சாம்பார் வச்சாலும் ஹோட்டல் ஸ்டைலில் இல்லைன்னு சொல்கிறாங்களா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி சாம்பாரில் கடைசியாக மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, வரமல்லி இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்துட்டு அதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி கடைசியாக சாம்பாரில் போட்டு நீங்கள் நிறுத்துனீங்க அப்படின்னா இட்லிக்கு சுவையான ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் ரெடி ஆயிரும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
உருளைக்கிழங்கு மசியல் அப்படிங்கிறது நம்மள பலரோட ஃபேவரேட் சைட் டிஷ்ஷு. ஆனால் உருளைக்கிழங்கு சாப்பிட்டுட்டோன்னா வாயு பிரச்சனை வந்துடுமே, செரிமானம் கம்மியாகுமே அப்படிங்கிற பயம் இருக்கும். இனி அந்த பயத்தை நீங்கள் தூக்கி போடுங்க. உருளைக்கிழங்கு மசியல் செய்கிறப்ப இல்லைன்னா உருளைக்கிழங்கு மசிச்சு ஏதாவது செய்கிறப்ப கொஞ்சோண்டு ஓமம் கலந்து செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக செரிமானம் ஆகிறதோட நல்ல மணமாகவும் இருக்கும், வாயு தொல்லை கூட நீங்கிரும். இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தோசை நல்லா முறுமுறுன்னு இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களும் தினைக்கும் தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தோசை மாவுக்கு அரிசி ஊற வைக்கிறப்பயே கொஞ்சோண்டு ஜவ்வரிசியும் சேர்த்து ஊற வச்சு மாவு அரைச்சிக்கிட்டிங்கன்னா தோசை நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போல்லாம் நம்மளும் நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்தின சோளத்தை பயன்படுத்தி ரொட்டி இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு வர்றோம். சோள மாவில் ஏதாவது பலகாரம் அப்படி இல்லைன்னா சப்பாத்தி பூரிலாம் செய்கிறப்ப கொஞ்சோண்டு ஓமம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சுவையாகவும் இருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். புட்டு செய்கிறப்ப பச்சை வாசனை வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புட்டுக்கு அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அரிசியை வாணலியில் லேசாக நீங்கள் வறுத்துட்டு ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா புட்டுக்கு அரைச்ச மாவு இருக்குல்ல, அதை வாணலியில் வறுத்துட்டு வேக வச்சிங்க அப்படின்னா புட்டு நல்லா கம கமன்னு மணமாக இருக்கும். முட்டை வறுவல் செய்கிறப்ப கவிச்ச வாசனை வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முட்டை வறுவலை நிறுத்துவீங்கல்ல, அதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலைகளை தூவி நிறுத்தலாம். ரவா தோசை ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரவா ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அதை தூள் செஞ்சுட்டு ஊற வச்சு 2 மணி நேரம் கழித்து தோசை மாவோடு சேர்த்து கலந்து சுட்டிங்கன்னா தோசை அருமையாக இருக்கும். ஜாம், ஊறுகாய், நெய் பாட்டிலோட மூடி டைட்டாக திறக்க முடியாத மாதிரி இருந்துச்சுன்னா மூடியோட விளிம்பில் ஒரு ரப்பர் பேண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் திறந்தீங்கன்னா திறக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். செக்கில் தேங்காய் எண்ணெய் ஆட்டை கொடுக்குறீங்களா? அப்போனா அதோடையே கொஞ்சம் பன்னீர் ரோஜா இதழ்களையும் சேர்த்து ஆட்டை கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் நல்ல ஃப்ரேக்ரன்ஸோடு இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு க்ரீன் சப்பாத்தி, பிங்க் சப்பாத்தி அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான சப்பாத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்பாத்தி மாவில் தண்ணீர் கலந்து பிசைறதுக்கு பதிலாக கீரை சாறு, பீட்ரூட் சாறு, இது மாதிரி நீங்கள் விரும்புகிற காய்கறிகளோட சாறை கலந்து பிசைஞ்சு உருட்டி சப்பாத்தி சுட்டிங்கன்னா வித்தியாசமாக இருக்கிறதோட சுவையும் புதுவிதமாக இருக்கும். சூடான எண்ணெயில் கொஞ்சோண்டு மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அதில் எதை பொரிச்சாலும் வாணலியில் ஒட்டாமல் வரும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு இந்த டிஃபன் நீங்கள் கட்டி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். ஆப்பிள் துருவல், உலர் திராட்சை அதாவது கிஸ்மிஸ்ஸு, அப்புறம் கொஞ்சோண்டு முந்திரி இதெல்லாம் துருவி இட்லி மாவோடு கலந்து இட்லி சுட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க.
இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் தான் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.